இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்தீங்கன்னா பிரம்மாவிற்காக ஒரு போரினையே ஏற்படுத்தியிருக்காரு. அந்த போரிலையும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. மேலும் பிரம்மாவிற்கு உரிய பொருளை மீட்டு கொடுத்திருக்காரு. அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். Mayiladuthurai க்கு அருகில தாங்க இருக்கின்ற Thiruindalur இல் அமைந்திருக்குது இந்த ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய பெயர் என்னன்னா பரிமேல ரங்கநாதர் திருக்கோவில் தாங்க. திருமாலுடைய மங்கள சாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ஆறாவது திவ்ய தேசமாக சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை, காவேரின்னு பிரம்மா, சூரியன், சந்திரனு பலரும் பார்த்தீங்கன்னா பெருமாளை பூஜிக்கக்கூடிய ஒரு தலமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தலத்தில் தாங்க பிரம்மாவிட இருந்து வேதங்களை திருடி சென்ற அசுரர்களை பார்த்தீங்கன்னா மது கைடபர்களை ரெண்டு பேருமே அழித்து மகாவிஷ்ணு அவற்றை மீட்டு வந்து பிரம்மாவிடம் ஒப்படைத்திருக்காரு. அசுரரிடம் இருந்ததால உண்டான தோஷம் நீங்கந்தாங்க. வேதங்களுக்கு பரிமளன்னு சொன்னதால புனிதமாக்குதல் தந்தருளிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பரிமள ரங்கநாதரனே சொல்றாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பானதுங்க. முற்காலத்துல நறுமணம் வீசக்கூடிய புஷ்ப காடாக இந்த இடம் இருந்திருக்கு. மேலும் இந்த இடத்துல எழுந்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா சுகந்தவன நாதர்னு பெயர்ல அழைச்சி வந்திருக்காங்க. சந்திரன் சந்திர புஷ்கரணி தீர்த்தத்துல நீராடி தன்னுடைய சாபம் நீக்க பெற்றதால தான் இந்த ஊருக்கே பார்த்தீங்கன்னா Thiruindalur னு பெயர் வந்திருக்குதுங்க. காவேரி கரையில தான் பெருமாள் பார்த்தீங்கன்னா சயனித்திருக்கக்கூடிய ஐந்து தலங்கள்ல பஞ்சரங்கன்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது தலந்தாங்க இந்த பரிமேல ரங்கநாதர் ஆலயம். வேதமேத விமானத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான்கு கரங்கோடு வீர சயனத்துல கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறாரு. மூலவர் சன்னதியில மேல் இருக்கக்கூடிய விமானம் பார்த்தீங்கன்னா வேத சக்கர விமானம்னு சொல்றாங்க. வேதங்களுக்கு அருளியதால இவருக்கு வேதமேதான்னு பெயரும் இருக்குதுங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இறைவனுடைய திருமேனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நுணுக்கமான வேலைப்பாடுகளோடு பச்சை மரகத திருமேனியாக நீங்க தரிசிக்கலாம். கண்ணை கவரக்கூடிய வகையில இந்த பெருமாளுடைய அழகு உங்களுக்கு காட்சியளிக்குங்க. சுவாமியுடைய தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியனும் பாதம் அருகிலேயே சந்திரனே நபியின் பிரம்மாவும் பாதத்து அருகில கங்கா தேவியும் தலைக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா காவேரியும் இருக்குதுங்க.
பரிமேல ரங்கநாதர் திருவடிகள் யமதர்மராஜருமே அபரிஷ் சக்கரவர்த்தியும் அமர்ந்து இரவும் பகலும் பாராம பார்த்தீங்கன்னா பூஜித்து கொண்டிருக்கிறாங்களாம். உற்சவ பெருமாள் உபநாச்சியாருடன் சிறிய சிம்மாசனத்தை எழுந்தருளி காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயம் தாங்க இது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து நிலை ராஜகோபுரத்தோடு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடி நீளமும் இரநூத்தி முப்பது அடி அகலமும் கொண்டதாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் வாசல்ல சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் அமைந்திருக்குதுங்க. கோவிலில் இருக்கக்கூடிய துவாஜஸ்தம்ப மண்டபமும் கருட மண்டபத்தில் தூண்களும் ஏராளமான சிற்பங்கள்னு வேலைப்பாடுகள் நிறைந்ததாக அமைஞ்சிருக்குதுங்க. விஷ்ணுடைய தசாவதார வடிவங்களில் சிறப்பம்சமாக இந்த ஒரு கோவிலில் செதுக்கியிருக்காங்க. தனிச்சன்னதியில் பரிமேல ரங்கநாத நாயகி தாயார் பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தாயார் சுகந்தனவல்லி நாயகி, சந்திரசாப விமோச்சனவல்லின்னு பல பெயர்களை சொல்லப்படுதுங்க. பரிமேல ரங்கநாதருடைய தெற்கு பக்கத்துல சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி இருக்குதான். ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியில அருள் பாலிக்கிறாருங்க. ஆஞ்சநேயருக்கு தினமுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல திருமஞ்சனம் நடைபெற்றுறாங்க. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா பரிமேல ரங்கநாதருக்கு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நாள்ல தாயாரை போலமும் தாயாரை சந்திர சாப விமோச்சன வள்ளிக்கு பெருமாளை போலமும் அலங்காரம் செய்யப்படுதுங்க. இதே மாற்று திருக்கோலம்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்துல கொண்டாடக்கூடிய கடைமுழுக்கு மிகவும் ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா ஐப்பசி மாதம் கடைசி நாள்ல தான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் விஷ்ணு கோவில்கள் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றங்கரையை எழுந்தருளி தீர்த்தவாளியும் நடத்துறாங்க. அதை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காவேரியில கூடுவாங்களாம். இந்த கோவிலை பெரும்பாலான பிரார்த்தனையாக பார்த்தீங்கன்னா பெண்களுடைய சாபத்துக்கு ஆளானவங்கன்னே பெண் வாரிசு வேண்டுவங்க இங்கு வந்து சந்தி செய்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து குறைகளும் விலகிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் சாந்தான கோபாலுடைய சீரிய விக்கிரகத்தை மடியில வச்சு நீங்க பிரார்த்தித்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைத்திடுங்க. ஏகாதசி விரதம் தொடங்க நினைத்தீங்கன்னா நீங்க இத்தல பெருமானை வழிபட்டுட்டு தொடங்கினா நிச்சயம் நீங்க வேண்டியது அனைத்து உங்களுக்கு கிடைத்திடுங்க. பிரார்த்தனை நிறைவேறியதும் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் போதுமா. இந்த கோவில சிறப்பான விழாக்களாக பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா, ஆடி மாதத்துல ஆண்டாள் ஆடி திருவிழான்னு, புரட்டாசி மாதத்துல தாயார் நவராத்திரி உற்சவனே, ஐப்பசில துலா மகோற்சவனே, மார்கழியில வைகுண்ட ஏகாதசின்னு சிறப்பாக நடத்தப்படுதுங்க. புராணத்தின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆலயத்துல தாங்க சந்திரன் தனது சாபம் நீக்குவதற்காக இந்த தலத்துக்கு வந்து தவம் செய்திருக்காராம். இத்தல பெருமானை வழிபட்டதாகவும் சொல்றாங்க. சாபம் நீங்க பெற்ற சந்திரன் தாங்க இந்த தலத்திலே வீற்றிருந்து பக்தருடைய குறைகளை போக்கும்படி வேண்டியதால இத்தலத்திலே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய சயன கோலத்துல கோவில் கொண்டாராம். சந்திரனுடைய சாபம் நீங்கிய தலம் என்பதால இந்த தலத்திற்கு Thiruindalur கோவில்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஆலயத்தினுடைய தனி சிறப்பு என்னன்னா ஏகாதசினுடைய மகிமை பெற்ற ஒரு ஆலயம் தாங்க. அம்பரீசன்னு ஒரு மன்னன் இருந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா நூறு ஏகாதசிகள் விரதம் இருந்திருக்கானா. நூறாவது ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்யும் போது தாங்க நிறைவு செய்துட்டா தேவர்களுக்கு இணையான பதவி கிடைத்திடுன்னு நினைச்சிருக்கான். அம்பரசனுடைய விரதம் பூர்த்தி அடையாம செய்ய வேண்டும்னு எண்ணிருக்காரு இந்திரனுமே. துர்வாச முனிவரிடம் சொல்லி பார்த்தீங்கன்னா அம்பரசனுடைய விரதத்தை தடுக்க சொல்லியிருக்காரு இந்திர பகவானும். ஆனா துர்வாசரோ பார்த்தீங்கன்னா வருவதற்குள்ள ஏகாதசி திதி முடிந்திருக்குதுங்க. அம்பரசனும் பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்து உணவருந்த சென்றிருந்திருக்காரு. அப்போது தாங்க அங்கு வந்த துர்வாசரை வரவேற்று அவரையுமே உணவருந்த அழைத்திருக்காராம். ஆனா அவரோ நீராடிட்டு தான் வருவதாக சொல்லி போயிட்டு இருக்காரு. துவாத திதி நிறைவடைவதற்குள்ள உணவு அருந்தினால் மட்டும்தாங்க விரதத்திற்கான முழுமையை நிறைவு செய்வதாக அர்த்தமாங்க. துர்வாசர் வர தாமதமானதால் என்ன செய்வதனே வேதம் அறிந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டிருக்காரு மன்னரும். பார்த்தீங்கன்னா பெருமாளை நினைத்து மூன்று முறை தீர்த்தத்துல குடித்து விரதத்தை முடித்துக்கோங்கன்னு ஆலோசனை வழங்கியதால தாங்க அதன்படி அம்பரசனுமே பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்திருக்காரு. இதனை அறிந்த துர்வாசர் பார்த்தீங்கன்னா அம்பரீசனை கொல்ல முயற்சித்திருக்காராங்க. அம்பரசனும் பார்த்தீங்கன்னா பெருமாளிடம் சரணடைந்திருக்காரு. அம்பரசனை காத்ததோடு துர்வாசரை பார்த்தீங்கன்னா மன்னித்து அருள் பாலித்திருக்காரு இந்த பெருமாள். பார்த்தீங்கன்னா நூறு ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்த அம்பரசனுடைய கேட்டுக்கொண்டதால தான் இத்தலத்துல வீற்றிருந்தே பக்தர்களுடைய குறை கேட்டு அருள் புரியக்கூடிய பெருமாளாக இங்கு காட்சியளிக்கிறார். மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சாரங்க தலன்னு சொல்றாங்க. கிழக்கு பார்த்து ஐந்து நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த கோவில் மூணு பிரகாரங்களாக அமைந்திருக்குதுங்க. கருவறையில பன்னெண்டு அடியில பச்சை நிற திருமேனியோடு தான் பரிமேல ரங்கநாதர் சயன கோல காட்சி அளிக்கிறாருங்க. பரிமேல ரங்கநாதருக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா பரிமேல ரங்கநாயகமே திருநாமத்தோடு தாயார் காட்சி அளிப்பாங்க. ஆலயத்துல தொடர்ந்து வழிபாடு செய்வது வந்தீங்கன்னா பெண் பித்தல் தவறு செய்தவங்க, பெண்களுடைய சாபத்துக்கு ஆளானவங்கன்னு பெண் வாரிசு பிறக்கவில்லையேன்னு கவலைப்படுவாங்க. இங்கு வந்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் ஏற்படுங்க. ஏகாதசி விரத துவங்க நினைத்தீங்கன்னா இத்தல பெருமாளை வழிபட்டிங்கன்னா துவங்கினாலும் எந்தவித தடையும் இருக்காதுங்க. விரைவிலே உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். துளசியால் நீங்க அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த கோவில்ல நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பது மணியிலிருந்தே முதல் பதினோரு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். அதுவே மாலை நேரத்துல ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நடை திறந்திருக்குங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா Mayiladuthurai யிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க.
Mayiladuthurai யில இருந்தே பஸ், ஆட்டோ வசதி இருக்குது. அஞ்சரங்க தலங்கள்ல இந்த கோவிலும் ஒண்ணுங்க. ஏகாதசி விரதத்தின் சிறப்பு பெற காரணமாக இருந்திருந்த ஆலயம் தாங்க இது. சந்திரனுடைய சாபம் நீக்கிய தலமாக சொல்லப்படுதுங்க. இக்கோவிலுடைய மூலவராக பரிமேல ரங்கநாதரும் சுகந்தனவள்ளி நாதரும் அமைந்திருக்காங்க. தாயார் பார்த்தீங்கன்னா பரிமேல ரங்கநாயகி சந்திரசாப விமோச்சன வள்ளிங்க. தீர்த்தமாக இந்து புஷ்கரணி தீர்த்தம் அமைஞ்சிருக்குதே. கோலம் சயன திருக்கோலத்துல பெருமாள் காட்சியளிப்பாரு. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.